ஏ எப்பா, பரங்கி மேல கிடந்தா அகல் விளக்கெல்லாம் எடுத்து நல்லா கழுவி வச்சாச்சு. சமையல் வேலையும் முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு சத்த நேரம் உறங்க வேண்டியதே. கூட மாட அருக்காணி வந்து உதவி பண்ணனால வேலை டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு திருக்கார்த்திகைக்கு வீடு முழுக்க தீபமா ஏத்தி விடணும். நம்ம தெருவுலயே நம்ம வீட்டுலதான் ஜெகஜோதியா எரியணும். இந்த விளக்கு போதுமா? இன்னும் போய் எடுத்துட்டு வந்து கழுவி வைப்போமா? சரி, நாலஞ்சு பித்தாள விளக்கையும் கழுவி காய வைப்போம்.
என்ன டீ சின்ன பொண்ணு வேலையெல்லாம் மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு போல இருக்கு.
ஆமா ராணி அக்கா, இன்னைக்கு சாயந்தரம் திருக்கார்த்திகையில அதான் கிளியாஞ்சட்டியெல்லாம் கழுவி காய வச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க வீட்டுல காய வச்சுட்டியா?
கேட்டி எங்க வீட்டு விளக்குல ரொம்ப டேமேஜ் ஆயிருச்சுடி. இந்த வருஷம் புது விளக்காத்தையே வாங்கி பொருத்தலாம்னு இருக்கேன்.
ஓ அப்படியாக்கா, என்னோட கிளியாஞ்சட்டியெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, அதான் கழுவி காய வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிடி சின்ன பொண்ணு, வீட்ல வேற ஏகப்பட்ட வேலை கிடக்கு. நான் இந்த பொட்டி கடைக்கு வரைக்கும் வந்தேன். சரி வேலையை பாரு.
நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டேன் ராணியக்கா. இனிமே சத்த நேரம் உறங்கிட்டு ஆறு மணிக்கு மேல எந்திரிச்சு விளக்கு வைக்கணும்க்கா.
என்னட்டி சின்ன பொண்ணு சொல்ற, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
அட ஆமாக்கா, நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அருக்காணியும் வந்து ஊடமாட எனக்கு வேலை பார்த்து கொடுத்தா, அதனாலதான் சீக்கிரம் வேலை முடிக்க முடிஞ்சிச்சு.
அடி அருக்காணினா?
எக்கா, என் மாமியாரோட அண்ணன் மகக்கா.
ஓ, சின்ராசு தம்பிக்கு கூட அந்த பொண்ணத்தையும் கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்னு இருந்தாங்கல்ல அந்த பொண்ணா?
அட ஆமா ராணியக்கா, அருக்காணியும் அவங்க அம்மாவும் ஊரை சுத்தி பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு ஊர்ல ஏதோ முக்கியமான வேலை இருந்துச்சான், அதான் அருக்காணி இங்கேயே விட்டுட்டு போயிருக்காக்கா. கொஞ்ச நாளைக்கு இங்கதான் இருப்பா.
ஓ அப்படியாடி சின்ன பொண்ணு, அந்த அருக்காணி புள்ள நல்ல பிள்ளையில சிரிச்ச மூஞ்சியால இருக்கு.
ஆமா ராணியக்கா, வெகுளியான புள்ளையாத்தையும் இருக்கு. நம்ம சொல்ற வேலையெல்லாம் தட்டாம கேக்குதுக்கா. அந்த அருக்காணி வந்ததுல இருந்து என் மாமியார் கையிலேயே பிடிக்க முடியலையே. அருக்காணி தண்ணி அள்ளிட்டு வாமா, அருக்காணி சோத்த போட்டுட்டு வாமா, அருக்காணி டீ எடுத்துட்டு வாமான்னு இருபத்தி நாலு மணி நேரமும் அருக்காணி அருக்காணின்னு அப்படித்தே பின்னி பிணைஞ்சுக்கிட்டு இருக்காக்கா. அவ வந்ததுல இருந்து எனக்கு வேலை கொஞ்சம் மிச்சந்தேன். என் மாமியார் என்னை அவ்வளவா வேலை ஏவறது இல்லக்கா, இப்பத்தேன் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கேன்.
அடியே இருந்தாலும் இந்த வீட்டுக்கு மருமக நீ தானடி. உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லாம அருக்காணி அருக்காணின்னு அருக்காணி கிட்டயே சொல்லிக்கிட்டு இருக்கோம் மாமியாரு. இப்படி எல்லாம் விடக்கூடாதடி.
ஏக்கா, ரொம்ப நாள் சென்று அருக்காணி வந்திருக்கா இல்லக்கா, அதான் பாசமா இருக்குக்கா. ஒரு வாரமோ ஒரு மாசமோ இருந்துட்டு போயிருங்கக்கா. அப்புறம் என்ன என்னைய தானே கூப்பிட போகுது.
என்னமோ சரிடி, பாத்து இருந்துக்க.
அதெல்லாம் பாத்துக்கலாம்க்கா.
சரிடி, நீ வேலைய பாரு, நான் கடைக்கு போயிட்டு வீட்ல ஏகப்பட்ட வேலை கிடக்கு, நான் போய் பாக்குறேன்.
ஆ சரிக்கா. சரி, நம்மளும் வீட்டுக்குள்ள போவோம்.
ஏய் அப்பா, இந்த மனுஷன்ட்ட நூறு ரூபா வாங்குறதுக்குள்ளேயும் விடிஞ்சே போயிரும் போல இருக்கு. நாம நான் வாங்கி திங்கிறதுக்கு காசு கேட்ட மாதிரி இந்த கிளி கிளிக்கிறாரு, மாமியாரும் ஒத்து ஒதுக்கிட்டு இருக்கு. சீ, சீக்கிரமா போய் விளக்கு வாங்கி தண்ணிக்குள்ள ஊற போடணும். ஏ எப்பா, சின்ன பொண்ணு என்ன பம்பரமா வேலை பார்த்திருக்கா போல இருக்கு. எம்புட்டு விளக்க கழுவி காய வச்சிருக்கா. நம்ம வீட்ல இன்னும் ஒரு விளக்கு கூட வாங்கல, ஆனா இவ வீட்ல பாரு இம்புட்டு விளக்க எடுத்து கழுவி காய வச்சுட்டு இருக்கா. என் யாரத்துல எந்திரிச்சிருப்பா.
ஏட்டி சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, என்னது ஒரு அணக்கத்தையும் காணா. கார்த்திகை தீப நாள்ல பறக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கா போல இருக்கு. இம்புட்டு விளக்கு எங்கத்தா வாங்குனா? இந்த குடிசை வீட்லயே இம்புட்டு விளக்கு ஏத்தி வைக்க போறா? நம்ம ஒரு நாலஞ்சு விளக்கு எடுத்துட்டு போவோம். இவளுக்கு என்ன தெரியவா போகுது? என் புருஷன் கொடுத்த காசுக்கு எண்ணெயும் தீப்பெட்டியும் திரியும் மட்டும் வாங்கிக்கிருவோம். மிச்ச காசுக்கு நைட்டுக்கு மாவை வாங்கிக்கிற வேண்டியதே. தேவையில்லாம விளக்கு எதுக்கு? இந்த விளக்கையே எடுத்துட்டு போவோம். ஏ எப்பா, ஒரு வழியா கார்த்திகை தீபம்லாம் ஏத்தியாச்சு. தீபம் ஏத்தவும் என்ன அழகா இருக்கு வீடு. ஏட்டி ராணி, கிணத்து மேடையில விளக்கு வச்சியா? வச்சிட்டேன். சேரிட்டி பூமாரியா இன்னைக்காவது டியூஷன் போக வேணாம், வீட்ல இருக்க சொல்ல வேண்டியதானடி. எட்டு அரைப்பறச்ச வருது இல்லத்தே, அதான் டியூஷனுக்கு அனுப்பி விட்டுட்டேன். சேரிட்டி சேரிட்டி, பிள்ளைகளுக்கு படிப்பு தானே முக்கியம், போயிட்டு வரட்டும். ராணி அக்கா தீபம்லாம் ஏத்திட்டியா? ஆ ஏத்தியாச்சுடி. உங்க வீட்ல ஏத்திட்டியா? ஆ ஏத்தியாச்சுக்கா. உங்க வீட்ல இருக்கிறத விட என் வீட்ல தான் நிறைய ஏத்தி வச்சிருக்கேன். ஓ அப்படியாட்டி, போதும்டி. இந்த விளக்குக்கே ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்க வேண்டியதா போச்சு. போதும் போதும். எக்கா உன் மாமியார பாருக்கா, அதுக்கு தலைக்கு மேல ஒரு விளக்கு எரியுது. என்னமோ தீச்சட்டிய தலையில வச்ச மாதிரி இருக்கு. ஏட்டி வசந்தி சும்மா இருடி, இங்க வந்து சண்டையை மூட்டி விட்டுட்டு போயிருவா போல இருக்கே. இருக்குமுடி இருக்கும், குமரிகளுக்கு கொஞ்சம் ஏத்தாளமே வந்துருச்சு. ஏண்டி இன்னைக்கு கார்த்திகை தீபம், வீடான வீட்ல விளக்கு பொருத்தி பக்கத்துலயே நின்று எரிச்சு விட்டுட்டு வரத விட்டுப்புட்டு இப்படி ஓடி வந்துட்டியே. அதெல்லாம் என் மாமியாரும் என் புருஷனும் பாத்துக்குருவாமா. அவகிட்ட வேலையை விட்டு நீ பிராக்க பார்க்க வந்துட்டியாக்கு? ஏ ராணி அக்கா, தெரு பூரா நல்ல விளக்கா வச்சு எரிக்கிறாக்கா, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. வாக்கா சுத்தி பார்த்துட்டு வருவோம். ஏட்டி அது வந்து அது இங்க விளக்கு வச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படி அடுத்த வீட்ல போய் பாக்குறது? எக்கா அடுத்த வீட்ல போய் பார்த்தாதான்க்கா அடுத்த வருஷத்துக்கு நம்ம இப்படி எரிக்கலாம் அப்படி எரிக்கலாம்னு ஒரு ஐடியா வரும். வாக்கா போய் பார்த்துட்டு வருவோம். அப்ப இங்க யாரடி நிக்கிறது? அதான் உன் மாமியார் இருக்கா இல்லக்கா, பாத்துக்குருவாங்க. வா செத்த போயிட்டு வந்துருவோம். எட்டு அதான் தோழி அழைக்கிறாங்கல்ல, போயிட்டு வாங்க. அக்கா உன் மாமியார் போக சொல்லிருச்சுக்கா, வாக்கா போய் பார்த்துட்டு வருவோம். ஆ சரிடி. கார்த்திகைக்கு மட்டும் காத்து எங்க இருந்துதே வீசுதோ தெரியல. விளக்க ஒழுங்கா எரிய விடுதான் பாரு. ஏட்டி வசந்தி, இங்க பாத்தியா எவ்வளவு அழகா இருக்கு. பார்க்க நூறு கண்கள் தேவைப்படும் போல இருக்கே, அவ்வளவு அழகா இருக்கே. ஆமா ராணி அக்கா, வீட்டுக்கு முன்னாடி விளக்கு வைக்கிறதே ஒரு தனி சந்தோஷம் தான். தினமும் இதே மாதிரி விளக்கு வச்சா எம்பிட்டு அழகா இருக்கு. அட போ ராணி அக்கா, இன்னைக்கு ஒரு நாள் விளக்கு ஏத்துறதுக்கே புருஷன்ட்ட காசு கேட்டதுக்கு மூக்கால அழுகுறாரு. தினமும் விளக்கு வைக்கணும்னா என்ன தேவைப்படும்ல, காசு கேட்டா என்ன பிச்சை எடுத்து போடுவாருக்கா. போகாங்கிட்டு. ஏட்டி வசந்தி, இங்க பாருடி, ஒவ்வொரு வீட்லயும் எத்தனை பித்தாள விளக்கு ஏத்தி வச்சிருக்காங்கன்னு. என்கிட்டயும் ஒரு அஞ்சாறு விளக்கு கிடக்கு, ஆனா பரங்கி மேல கிடக்கு, எடுக்க முடியலடி. அதான் ஒத்த விளக்கா ஏத்துனேன். இங்க பாருவே, ஒரு வீட்லயே பத்து விளக்கு கிட்ட ஏத்தி வச்சிருக்காங்க. இந்த சின்ன பொண்ணு வீட்டுல நாலே நாலு மண் விளக்கத்தையும் எடுத்துட்டு வந்தேன். அதுக்கு பதிலா இங்கிட்டு வந்திருந்தா ரெண்டு மூணு குத்து விளக்கு தூக்கி இருக்கலாமோ.
ஏட்டி என்னட்டி வாய்க்கிலே முணுமுணுக்குறவ? அது வந்து ஒண்ணும் இல்லக்கா, எம்புட்டு குத்து விளக்கு வச்சிருக்காளுக, எப்படி விளக்குனாளுக, பல பல பலன்னு தங்க மாதிரில மின்னுது. ஏட்டி நம்ம ஊருக்காரிங்க இதை விட நிறைய பித்தளை விளக்கே வச்சிருப்பாளுகடி, வெளியில எல்லாம் காட்ட மாட்டாளுக, வீட்டுக்குள்ளேயே தான் வச்சிருப்பாளுக. இந்த மாதிரி கார்த்திகை தீபம் தீப திருநாள் வரும்போதே வெளியில எடுத்து வைப்பாளுக. நம்ம ஒரு விளக்கு விளக்குறதுக்கே கையெல்லாம் வலிச்சு கிடக்கு. பாரடி பத்து பதினஞ்சு விளக்கு கிட்ட வச்சிருக்காளுக, என்னமா விளக்கிருப்பாளுகளோ. புருஷன் மாதிரி விளக்கி கொடுத்துருப்பாக்கா. அட போட்டி அங்கிட்டு. தீபங்கள் பேசும் திருக்கார்த்திகை மாசம், தீபங்கள் பேசும் திருக்கார்த்திகை மாசம், அலைகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே, இது காலம் காலமாய் காதல் கவிதைகள் பேசுமே. முத்து முத்து விளக்கு முத்தத்தில இருக்கு, முத்தம் ஒண்ணு கொடுத்தா தப்பு இல்ல. பக்கத்துல நெருப்பா அத்த மகன் இருக்கா, முத்தம் ஒண்ணு கொடுத்தா தப்பு இல்ல. ராணி அக்கா, நீங்க இங்கதான் நிக்கிறீங்களா? நாங்க உங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரோம். ஆமாமா, வீட்ல விளக்க பொருத்திட்டு செத்த தெருவுல எப்படி விளக்கு பொருத்திருக்கான்னு பார்க்கலாம்னு வந்தோமா. அடியே சின்ன பொண்ணு, உங்க வீட்ல விளக்கு ஏத்திட்டியா? ஏன் சின்ன பொண்ணு கோவமா இருக்கா?
ஆ ஏத்தியாச்சு ஏத்தியாச்சு.
ஆண்டி ஒரு மாதிரி இருக்க, மத்தியானம் பார்க்கையில நல்ல கலகலப்பா இருந்தா ஏன் இப்ப மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? ராணி அக்கா, சின்ன பொண்ணு அக்காவே ஷேடா இருக்காங்க. என்னட்டி சேடு? சின்ன பொண்ணு அக்கா அகல் விளக்கெல்லாம் மாங்க மாங்கன்னு கழுவி வெளியில காய வச்சிருந்தாங்க. ஆமா, வெளியில தான் காய வச்சிருந்தா, நானும் தானே பார்த்தேன். அதை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, அதான் கோபத்துல இருக்காங்க. ஐயே, இது என்ன டீ விளக்க கூட திருடுவாளுக? நம்மளும் எதையாச்சும் சொல்லுவோம், இல்லைன்னா நம்மளையே சந்தேகப்படுவாளுக. யார் இப்படி பண்ணது? சீ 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 சீ, என்ன பழக்கம் இது?
எந்த பேதி எடுப்பான்னு தெரியலையே. அகல் விளக்கப்புறம் திருடிட்டு போயிட்டாலே. இன்னைக்கு ஜெகஜோதியா எரிக்கலான்னு கழுவி வச்சிருந்தேன், இப்படி தூக்கிட்டு போயிட்டாளுகளேக்கா. அதான்க்கா எனக்கு மனசு சரியில்லை. வீட்டுல குத்து விளக்கை ஏத்தி வச்சுட்டு சாமி கும்பிடலாம்னு போயிட்டு வாரோம்.
ஏட்டி, குத்து விளக்க தனியா ஏத்தி வச்சுட்டு இப்படி வந்திருக்கியேடி, அதையும் எவ்வளவு தூக்கிட்டு போயிட போறாளுக.
அதெல்லாம் உசாரா என் மாமியாரா விளக்க பக்கத்துலயே உட்கார சொல்லிட்டு தான்க்கா வந்திருக்கேன்.
ஆமா ராணி அக்கா, பித்தாள விளக்க யாராவது தொட்டா அருவாவை எடுத்து வெட்டுங்கன்னு எங்க சின்ன பொண்ணக்கா சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. சீ, நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, ஒரு அகல் விளக்கு கூட வாங்க முடியாம விதியத்தி போயா இருக்காளுக.
ஏக்கா அந்த விளக்கையே நான் போனதாட்டி ஆட்டையை போட்ட விளக்குக்கா, அதை பத்திரமா பரங்கி மேல போட்டிருந்தேன். இப்பதான் எடுத்து காய வச்சிருந்தேன். என்கிட்ட இருந்து எவ்வளவு ஆட்டையை போட்டாளுக்கா.
சரிடி சின்ன பொண்ணு, கவலைப்படாத, போய் தொலையட்டும். இனிமேலாவது நல்ல விளக்க காசு கொடுத்து வாங்கு, அதுவே நிலைக்க முடி. ஆமாடி சின்ன பொண்ணு, நீ யார்கிட்டயும் இருந்து சுட்டிருக்க, அதான் உன்கிட்ட இருந்து யாரும் சுட்டிருக்காங்க. விடு விடு.
வசந்தி அக்கா அப்படிலாம் சும்மா விட முடியாதுக்கா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆட்டையை போட்டேன் தெரியுமா? எவ என்னட்டு அகல் விளக்கை எடுத்தாலோ அவளுக்கு முட்டையை நான் மந்திரிச்சு வைக்காம விட மாட்டேன்க்கா. கை காலு இழுத்துக்கிட்டு போகணும், அதை நான் கண்ணால பாக்கணும்.
என்னது முட்டையை மந்திரிச்சு வைக்க போறாளா? ஐயையே, பாட்டி சின்ன பொண்ணு ஒரு அகல் விளக்கு எடுத்ததுக்காக முட்டையை மந்திரிச்சு வைப்பியாடி நீ? அதெல்லாம் வேணாமடி, விடுடி. அக்காட்ட எங்க அத்தை எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, போயிட்டு போகுதுன்னு. எங்க அக்கா கேட்கவே இல்லையே. நாலு முட்டை இருந்தா வாங்கிட்டு போறோம் கோயில்ல மந்திரிச்சு வைக்கிறதுக்கு. அட பாவிகளா, ரெண்டு ரூபா விளக்குக்கு நாற்பது ரூபா செலவு பண்ணி சுனிய வைக்க போறாளுகளா? பாட்டி சின்ன பொண்ணு ரெண்டு ரூபா விளக்குக்காக நீ போய் முட்டையை மந்திரிச்சு வைக்க போறியா? அடிய போடி, வீட்டுக்கு போய் அந்த முட்டையை ஆம்லேட் போட்டு சாப்பிடு போ போ.
ஏன் வசந்தி அக்கா, ஏன் விளக்குல போச்சு உன் விளக்கா போச்சு, அதான் நீ அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க. நான் அந்த விளக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கழுவி காய வச்சேன் தெரியுமா? எடுத்தவ மட்டும் என் கையில ஆம்புட்டா அம்புட்டுத்தேன்னு சொல்லிப்புட்டேன்.
இப்படிமா பொம்பளைங்க இருப்பாளுக, பிச்சைக்காரி சிரிக்கீங்க, மண் விளக்க போய் திருடி இருக்காளுகளே. சின்ன பொண்ணு அக்கா சீக்கிரமா வாங்க, கோயில அடைச்சிட போறாங்க, போய் முட்டையை மந்திரிச்சு வைப்போம். ஐயோ, நம்மளுக்கு கை கால் இழுத்துக்கிறதுக்கு என்னென்ன வேலை வாக்குறாளுக. போயும் போயும் இவ வீட்லயே விளக்கு திருடணும், அதுக்கு ராணிய கவிக்க நாற்பது விளக்கு எடுத்தாலும் அது கண்டுக்கிறாம இருக்குமே. எல்லாத்துக்கும் காரணம் என் புருஷன். ஒழுங்கா காசு கொடுங்க, தீபம் வாங்குறதுக்கு கேட்டப்பவே ஒழுங்கா கொடுத்திருந்தா இப்படி போய் நாலு வீட்டுல நான் திருடி இருக்க வேணாம்ல. ஏட்டி சின்ன பொண்ணு, இப்ப உனக்கு என்னடி விளக்கு தன்னடி வேணும்? நான் வேணா வாங்கி தரேன்டி.
அதெல்லாம் வேணாக்கா, என் விளக்க திருடுனவ யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நான் முட்டையை மந்திரிச்சு வச்சே தீருவேன். அர்க்காணி வா போவோம்.